Thamizhar Aatchi பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே வணக்கம். மே பதினெட்டு மிகப்பெரிய எழுச்சி மாநாடு நடக்க போகுது அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். இந்த நிலையில் இந்த மே பதினெட்டு ஆரம்பிக்கிறதுக்கு இன்னும் வெறும் மூணு நாட்கள் தான் இருக்குது. ஆனால் நாம் தமிழர் கட்சி வந்து கொடை அந்த காசு அவங்க நடத்துறதுக்கான காசு வந்து இன்னும் சேரலை அப்படின்றது ரொம்ப வருத்தத்துக்கு தர ஒரு விஷயமா இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஒரு கூட்டம் நடத்தணும்னா, ஒரு சின்ன கூட்டம் நடத்தணும்னாலே அவங்களுக்கு வந்து ஒரு லட்ச ரூபா டு ஒன்றரை லட்ச ரூபா மினிமம் தேவைப்படும் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். இந்த நிலையில இவ்வளோ பெரிய மாநாடு நடத்துறோம்னா கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு டு ஐம்பது லட்ச ரூபா கண்டிப்பாக தேவைப்படும் நாம் தமிழர் கட்சிக்கு அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. இங்கே எல்லாருமே பாமர மக்கள் தான் அப்படின்றதும் ஒன்று இருக்கு. எனவே வந்து நாம் தமிழர் கட்சியோட அந்த மே பதினெட்டு நாள் வந்து இன எழுச்சி நாள் வந்து நடக்குமா அப்படின்ற ஒரு சந்தேகத்தையே ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நாம் தமிழர் கட்சி கொடை வாங்கிட்டு இருக்காங்க. இந்த கட்சிக்கு வந்து இந்த மே பதினெட்டாம் தேதி நடக்கிறதுக்கான கொடைகள் வாங்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில வந்து கொடை அளிக்கிறதுக்கு வந்து வெறும்னே வந்து ஐம்பது லட்ச ரூபா தேவைப்படுது. கொடை அளிக்க ஐம்பது லட்ச ரூபா தேவைப்படுது. ஆனால் இப்போ வெறும்னே பதினாறு லட்சத்தி இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒரு ரூபா தான் சேர்ந்திருக்கு. வெறும் முப்பத்தி ரெண்டு சதவீதம் தான் சேர்ந்திருக்கு அப்படின்றது ஒன்று இருக்கு. எனவே தம்பிகள் தங்கைகள் யார் இந்த காணொலியை பார்த்துட்டு இருந்தாலும் சரி, நான் லிங்க் கீழே கொடுக்குறேன், கண்டிப்பாக போய் உங்களால் முடிஞ்ச தொகையை அளிங்க. சின்ன சின்ன அதாவது சின்ன சின்னதாக சேர்த்தா தான் பெருசாக வரும். சிறுதுள்ளி பெருவெள்ளம்னு சும்மா சொல்லலை. ஸோ சிறுதுள்ளி பெருவெள்ளமாக நம்ம வந்து சேர்த்து அந்த காசை அவங்களுக்கு கொடுத்து நம்மளோட இன எழுச்சி மாநாட்டை மிக பெருசாக நடத்தணும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. எனவே இங்கே இருக்கிற எல்லாருமே ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வந்திருக்கோம் அப்படின்றது ஒன்று இருக்குது. எனவே சாதா ஒரு திமுக கூட்டம் மாதிரியோ ஒரு அதிமுக கூட்டம் மாதிரியோ ஒரு நபர் செலவு பண்ணிட்டு போகிற மாதிரி இங்கே கிடையாது அப்படின்றது ஒன்று இருக்குது. இது வந்து மக்களால் ஆன கூட்டம், மக்கள் இன எழுச்சியாக சேர்ந்த கூட்டம் இது அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம காமெண்ட் பாக்ஸ் வந்து சொல்லுங்கள்.